ஓகே.
Stretching, right arm stretching.
இது பாதங்களுக்கு மேல் இருக்கின்ற ஜாயிண்ட்டை வந்து சமன்படுத்துவதற்கான காலையில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன்னா நம்ம உடல் வெயிட்டை முழுவதையுமே நம்மளுடைய கால் பாதங்கள் தான் தாங்கி கொண்டிருக்கின்றன.
9 times.
அப்போ அதை வந்து 10 முறை கீழிருந்து மேலாக உடலை தூக்குகின்ற ஒரு பயிற்சியை செய்கிறார். கைகள் வந்து இடுப்பில் இருக்குது. ஓகே. அடுத்த நிலை முழங்காலுக்கு. இடுப்பு கைகளில் இடுப்பில் இருக்கு. பாதியாக அமர்ந்து சேரில் அமர்வது போல் அமர்ந்து எழுகிறது. இது வந்து முழங்காலுக்கு ஒரு அற்புதமான பயிற்சியாக அமையவிருக்கிறது.
முன்னுக்கு வளையக்கூடாது.
உடல் வந்து முன்னுக்கு வளையாமல் உடல் வந்து ஒரு சமச்சீர் அளவில் இருக்குது. ஸோ 90 டிகிரி உட்காந்து திருப்பி 180 டிகிரியில் அவர் நிமிர்ந்து இந்த பயிற்சியை செய்கிறார். அற்புதமான ஒரு முழங்காலுக்கு வலுப்பெறுகின்ற ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி அமைகிறது. அடுத்து இடுப்பு பகுதி.
ரிலாக்ஸ்.
இடுப்பு பகுதி
இடுப்பு ரொட்டேஷன் கொடுக்கணும்.
மெதுவாக ஒரே சீராக எல்லா புறங்களிலும் 360 டிகிரியில் வந்து இடுப்பை வந்து வலமிருந்து இடமாக முதல்ல வந்து நல்லா மெதுவாக மூச்சோடு கூடி அவர் வந்து நல்லா சுற்றி விடுறார். இது வந்து இடுப்பு பகுதியில் வலி இருக்கவங்களுக்கு, முதுகு தண்டுவடத்தினுடைய கீழ் பகுதியில் வலி இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல பயிற்சி.
ரிவர்ஸ்.
எப்பயுமே பயிற்சியை இரண்டு புறமும் செய்ய வேண்டும். அதனால் எத்தனை தடவை நீங்கள் வந்து அந்த புறமாக சுற்றுனீங்களோ மறுபடியும் இந்த புறமாக இதை சுற்றி இதை வந்து சீர் செய்து கொள்ள வேண்டும்.
பக்கவாட்டு சக்கராசனம்.
ஆம்,
அதில் வந்து ஒரு அடி டிஸ்டன்ஸ் வரும்.
கால்கள் இரண்டும் ஒரு அடி இடைவெளியில் இருக்க வேண்டும். கைகளை தூக்கி பக்கவாட்டில் சக்கராசனம். இது ஒரு பகுதியில் உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் முழுவதுமே சீர்படுவதற்கு ஒரு அற்புதமான பயிற்சி. கைகளை ஒரு டைரக்ஷனில் கொண்டு போயிட்டு நேராக ஆக்கியதுக்கு பின்பு அவர் அப்படியே வளைகிறார். வளைந்த நிலையில் ஒரு 5லிருந்து ஒரு 6 வினாடிகள் இருந்துவிட்டு மூச்சு சீராக இருக்கட்டும். இது வந்து இதை பக்கவாட்டில் சக்கராசனம் அப்படிங்கிற ஒரு ஆசன வகையை சார்ந்தது.
அடுத்து ட்விஸ்ட். ட்விஸ்ட் வந்து இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு இப்படி எங்கனாலும் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். கால் வளையக்கூடாது.
வாவ்,
மூச்சோட
இது முதுகு தண்டுவடத்தில் அது அருமையான ஒரு பயிற்சி. இடுப்பு மற்றும் முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது பிடிப்போ சிறு வலியோ இருந்தால் இது வந்து அவர் வந்து அந்த இடுப்பில் கை வைத்திருக்கிறார். ரொம்ப அதிக தூரம் திரும்பக்கூடாது. உங்களுடைய உடல் வாகு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பயிற்சியை செய்யுங்க.
கால் வளையக்கூடாது.
இவையெல்லாம் காலையில் செய்ய எல்லோரும் செய்யக்கூடிய எளிய வார்ம்அப்.
ஆமாம்,
அதாவது காலையில் நீங்கள் பிரிஸ்காக உங்களுடைய வேலைகள் கவனிப்பதற்கு உதவிகரமாக இருக்கும்.
தொப்புள் முன்னோக்கி குனிகிறோம், பின்னோக்கி இழுக்கிறோம்.
இது பாதகஸ்தாசனம். நோக்கி உங்களால் எவ்வளவு தூரம் கீழே தொட முடியுமோ தொடுங்க. இதுக்கு பேர் ஹஸ்த உட்டானாசனம். இந்த இரண்டு ஆசனங்களும் மிக மிக நல்லதொரு ஆசனம். அடிவயிற்று பகுதியை வந்து நல்ல அடிவயிற்று பகுதி ஜீரண மண்டலத்தை வந்து இது சரி செய்யும். அதே மாதிரி பின்னோக்கி நாம் நகரும்போது நல்ல நுரையீரலில் வந்து நிறைய காற்றோட்டம் ஓடி நம்ம உயிரணுக்கள் எல்லாவற்றையும் சீராகவும் பாதுகாப்பாகவும் இது வைத்துக்கொள்ள உதவுகிறது. இது மாதிரி ஒரு 5 முறை ஒரு முன்னோக்கி வளைவது ஒரு 5 முறை, பின்னோக்கி வளைவது பாதகஸ்தாசனம் 5 முறை, ஹஸ்த உத்தானாசனம் ஒரு 5 முறை. அடுத்து கழுத்து பகுதிகளுக்கு, கை பகுதிகளுக்கு பயிற்சி. இரண்டு கைகளையும் முன்னோக்கி வைத்துக்கொண்டு ஒரு சேர சுழற்றி விடுவது. இந்த மணிக்கட்டு பகுதிகள் எல்லாமே பலம் பெறுகிறது. உள்ள வாயு தேங்கி இருந்தாலும் அது சரியாயிரும்.
அது ஆப்போசிட்.
ஆப்போசிட் மேல் பக்கமாக இப்போ திருப்பி கொண்டு இதை வந்து மணிக்கட்டு பகுதிகளுக்கு பலம் பெறுவதற்கான பயிற்சியாக இந்த பயிற்சி அமைகிறது.
ரிலாக்ஸ்.
இரண்டு கைகளையும் மேல் பக்கமாக வைத்துக்கொண்டு அதை மடக்கி உங்களுடைய புஜத்தை தொட்டு மீண்டும் நீட்டி விடுவது. இது முழங்கை பகுதிகள் நன்றாக பலம் பெறுகிறது. உள்ளே வாயு பிடிப்புகளோ தசைப்பிடிப்புகளோ இருந்தால் அவை வந்து சீராகி போய்விடுகிறது.
பக்கம்.
பக்கவாட்டில் இப்பொழுது கைகளை நிமிர்த்து அதே உங்களுடைய தோள்பட்டை புஜத்தை வந்து தொட்டு மீண்டும் நிமிர்த்துவது.
வந்து ரொட்டேஷன்.
நீ ரொட்டேஷன், அதாவது கைகளை முன்புறமாக பின்புறமாக முதல்ல வந்து மெதுவாக சுழற்றி விடுதல்.
தலையை ஒட்டி வரணும்.
தலையொட்டி நமது கைகள் வரணும். அதுக்கு பிறகு நல்ல எக்ஸ்பான்சிவாக விரித்து விடணும். மனம் வந்து சீரான நிலையில் இருக்கணும், மூச்சோட்டமும் சீரான நிலையில் இருக்கணும்.
கலைச்சிட்டேன்.
திருப்பி இதே மாதிரி இதை வந்து பின்புறம் இருந்து முன்புறமாக நன்றாக சுழற்றி விட வேண்டும். இதை வந்து ஒரு 5லிருந்து ஒரு 10 முறை நன்றாக சுழற்றி விடும்போது உடல் செல்கள் எல்லாமே புத்துணர்ச்சி பெறுகின்றன. ஆசனத்தை கலைச்சிட்டார்.
அது
கழுத்து பகுதிக்கான பயிற்சி இப்பொழுது.
ஃபஸ்ட்டு டவுன்,
முன்பக்கமாக மூச்சை விட்டுக்கொண்டே மூச்சை இழுத்துக்கொண்டே மேல் நோக்கி பார்க்கிறது. மூச்சை விட்டுக்கொண்டே கீழ் நோக்கி, மூச்சை இழுத்துக்கொண்டே மேல் நோக்கி.
சைடு.
பக்கவாட்டில் இப்போ தலைகளை அசைத்தல், இடமாகவும் வலமாகவும் வலமாகவும் இடமாகவும். இப்போ கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு பகுதிகள் எல்லாமே சீர்பெறுகின்றன, தசை பகுதிகள் எல்லாமே சீர்பெறுகின்றன.
இப்போ ரொட்டேஷன்.
கழுத்தை வந்து இடமிருந்து வலமாக நன்றாக மெதுவாக அவர் எப்படி நிதானமாக செய்கிறாரோ அதுபோல் நீங்கள் உடற்பயிற்சியோ அல்லது இந்த மாதிரி ஆசனங்கள் செய்யும்போது நிதானம் மிக மிக தேவை, பொறுமை மிக மிக தேவை, மனம் அமைதியுடன் கூடி இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். நம்ம ஒரு படபடப்பாக அந்த காரியத்தை மடமடன்னு செய்யக்கூடாது. எவ்வளோ நிதானமாக செய்கிறார் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு அந்த பயிற்சிக்குரிய பலனை அளிக்க வல்லதாக இருக்கும். அப்படியே ஒரு பிரணம ஆசனத்தோடு அதை முடிச்சிருங்க. அருமை. ஒரு பிரணமாசனம். மகிழ்ச்சி. நன்றி.